அதில் மானிடரை வாழ வைக்கும் பேரிறைவா, அதில் சுற்றி வருகின்ற சூரியனையும் பவனி வருகின்ற சந்திரனையும் தாவி குதிக்கின்ற தாரைகளையும் ஒப்பற்ற சிகரமான மலைகளையும் மனித கோடிகளின் மகிழ்விக்காக படைத்த மாட்சி மிக்கவனே, உன் புகழ் போற்றுகிறேன். அன்று மக்கத்து வீதியில் கள்வர்களாய் கயவர்களாய் கல் நெஞ்சம் படைத்த மூடர்களுக்கு மத்தியில் சத்தியத்தை நெறிதந்த செம்மல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் உறுதி கசைந்தாலும் உறுதி கசையாது இருந்த உத்தம சத்திய நாயக தோழர்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இந்த புனிதமிக்க ஜும்மா நன்னாளில் வீற்றிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் ஒன்று போன்று நோக்குமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனித வாழ்க்கையை பல்வேறு பரிணாமங்களில் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். மனித வாழ்க்கை என்பது எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் ஒரே சமநிலை கொண்டதாக அல்லாஹ் மனித வாழ்க்கையை தீர்மானிக்கவில்லை. அப்படி அல்லாஹ் மனித வாழ்க்கையை படைக்கவும் இல்லை. மனித வாழ்க்கை என்பது ஒவ்வொரு நாளும் மாற்றங்கள் ஏற்பட்டு சுழற்சி முறைகளில் அந்த மனிதர்களுக்கு ஏற்றவாறு அல்லாஹ் மனித வாழ்க்கையை பல்வேறு பரிணாமங்களில் ஆக்கி வைத்திருக்கின்றான். இன்று நம்முடைய குழந்தைகளும் இளைஞர்களும் சிறுவர்களும் நாம் அவர்களை காலம் முழுவதும் ஒவ்வொரு வருடமும் அவர்கள் ஓயாமல் தன்னுடைய உலக படிப்பிற்காக, உலக வாழ்க்கைக்காக அந்த உலக கல்வியை தேடி ஓயாமல் உழைத்துக் கொண்டே அவர்கள் நாள் பொழுதும் அவர்கள் ஓடிக்கொண்டே இருந்தார்கள். அந்த அவர்கள் குழந்தைகளுக்கும் அந்த சிறார்களுக்கும் அவர்களுக்கு ஓய்வு கிடைக்க வேண்டும், அந்த பரிணாமங்கள் அந்த காலங்கள் மாற வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு ஓய்வுகளும் விடுமுறை நாட்களும் வந்தது. அந்த விடுமுறை நாட்களில் நம்முடைய குழந்தைகள், நம்முடைய சிறார்கள் எல்லாம் விடுமுறை நாட்களிலே நாம் வீட்டிருக்கின்றோம். அவர்கள் எப்படி அந்த விடுமுறை நாட்களை பயன்படுத்துகிறார்கள், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு அழகாக வழிகாட்டி தந்திருக்கின்றது.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விடுமுறை நாட்களில் எல்லா குழந்தைகளுக்கும் சிறுவர்களுக்கும் விடுமுறை நாட்கள் என்றாலே அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அதைவிட ஒருபடி மேலே அவர்களுடைய பெற்றோர்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். காரணம், அவர்களை ஒவ்வொரு நாளும் காலையில் இருந்து அவர்களை எழுப்பி அவர்களை பள்ளிக்கு அனுப்புவதிலிருந்து உணவு பரிமாறி அவர்களுக்கு பள்ளியை அனுப்பி மறுபடியும் அவர்கள் மாலையில் வந்து அவர்களை அந்த படிப்புகளை அவர்கள் படிக்க வைத்து இரவு தூங்க வைக்கும் நேரம் வரை ஒவ்வொரு பெற்றோர்களும் மிகவும் சிரமத்திற்கு உண்டாகி அவர் ஓயாமல் உழைத்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு விடுமுறை நாட்கள் என்றவுடன் அவர்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மகிழ்ச்சியை அல்லாஹ் இஸ்லாம் ஒருபோதும் தடை செய்யவில்லை. ஆனால் அந்த விடுமுறை நாட்களை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு அழகாக வழிகாட்டி தந்திருக்கின்றது. அல்லாஹ் ஒரு குர்ஆனிலே ஒரு இடத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்ட முஃமின்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் உங்களுடைய குழந்தைகளையும் நீங்கள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஒரு இடத்திலே குர்ஆனிலே கூறுகின்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நரகத்தினுடைய உஷ்ணத்தை வெப்பத்திலிருந்து உங்களையும் உங்களது குழந்தைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றான். அந்த குழந்தைகளை நாம் இன்று அடிக்கக்கூடிய இந்த கோடை விடுமுறையில் அந்த வெப்பத்தினால் எவ்வளவு அவதி பெறுகின்றோம், அந்த வெப்பத்திலிருந்து பாதுகாப்பதற்காக நாம் என்னென்னவெல்லாம் செய்கின்றோம், நாம் அதை தணிப்பதற்காக வெப்பத்தை போக்குவதற்காக என்னென்ன செயல்களை எல்லாம் நாம் மேற்கொள்கின்றோம். அதே நேரத்தில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், நம்முடைய குழந்தைகளை நாளை மறுமையுடைய அந்த வெப்பத்திலிருந்து பாதுகாப்பதற்காக, அந்த நரகத்தினுடைய அந்த பயங்கரமான உஷ்ணத்திலிருந்து பாதுகாப்பதற்காக நம்முடைய பிள்ளைகளை குழந்தைகளை நாம் எதை தயார்படுத்தி வைத்திருக்கின்றோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கோடை வெப்பம் என்பது இந்த பயங்கரமாக வெப்பம் தாக்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்முடைய சிந்தனைக்கு வருவது என்னவென்றால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நரகத்தினுடைய அந்த வெப்பத்தை உணர்த்துவதற்காக, மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இது போன்ற ஒரு ஏற்பாட்டை, இது போன்ற ஒரு நிலையை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். மறுமையை நாம் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும், அந்த நரக நெருப்பை நாம் சிந்தனை செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இது போன்ற வெப்பங்களை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபூ யஸீதுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற ஒரு மாபெரும் ஒரு இறைநேசர், அந்த இறைநேசர் தன்னுடைய உடலில் உள்ள வெப்பத்தை போக்குவதற்காக அவர்கள் ஒரு மேலே முகடு இல்லாத ஒரு குளியல் அறையிலே சென்றார்கள். சென்று குளிப்பதற்காக சென்றவுடன் மேலே அங்கிருந்து வந்த வெப்பம், அவர்களுடைய தாக்கம், அதனுடைய உஷ்ணம் அவர்களால் தாங்க முடியாமல் அவர்கள் பயந்து அல்லாஹ்விடத்தை அழுதார்கள், கதறினார்கள். அந்த வெப்பம் தாங்க முடியாமல் அங்கிருந்து ஒரு அசரீரி சப்தம் கேட்கின்றது. அபு யசீதே, இந்த உஷ்ணமும் இந்த வெப்பமும் உன்னை தாக்காவிட்டால் நீ அல்லாஹுவை மறந்திருப்பாய், அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கேட்காமல் இருந்திருப்பாய் என்ற ஒரு அசரீரி சப்தம் அல்லாஹ்விடத்திலே வந்தது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி என்றால் இந்த வெப்பமும் இந்த உஷ்ணமும் நமக்கு எதை ஞாபகப்படுத்துகின்றது என்றால் நம்முடைய மறுமை வாழ்க்கையையும் நரகத்தினுடைய அந்த உஷ்ணத்தையும் நமக்கு ஞாபகப்படுத்துகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கோடை காலத்திலே இவ்வளவு வெயில்கள் தாக்குகின்ற இந்த நேரத்தில் இது எதனுடைய ஒரு வெளிப்பாடு என்றால், நரகத்திலே அதனுடைய வெப்பமும் அதனுடைய கங்குகளும் தன்னுடைய அந்த உஷ்ணத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டதாம். இஷ்டகத்தின் நாரு இலா ரப்பிஹா, நரகம் தன்னுடைய ரப்பிடத்திலே முறையிட்டது. ஃபகாலத் ரப்பி அகல பஅதி பஅதா, என்னுடைய ஒரு பகுதி மற்றொரு பகுதி, என்னுடைய வெப்பம் தாங்க முடியாமல் ஒரு பகுதி மற்றொரு பகுதியை சாப்பிட்டு விடுகின்றது என்பதற்காக அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு கேட்டதாம். அல்லாஹ் அதற்கு அனுமதி கொடுத்தான். அந்த நரகத்திற்கு ஒரு அனுமதி கொடுத்தான். இரண்டு மூச்சு விடுவதற்கு அனுமதி கொடுத்தான். ஒரு மூச்சு கோடை காலத்திலும் மற்றொரு மூச்சு குளிர்காலத்திலும் கொடுப்பதற்கு, அந்த மூச்சை விடுவதற்கு அனுமதி கொடுத்தான். அதன் காரணமாகத்தான் நரகத்தினுடைய அந்த ஒரு மூச்சு, சிறு துளி மூச்சு தான் கோடையிலே கொளுத்துகின்ற இந்த வெப்பத்தினுடைய தாக்கமும் குளிர்களிலே பயங்கரமான குளிர்கள் ஏற்படுவதற்கு காரணமும் நரகத்தினுடைய அந்த ஒரு மூச்சு தான் என்பதை நாம் நம் நபிமொழியிலே பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி என்றால் இந்த கோடை விடுமுறைகளை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், நம்முடைய குழந்தைகளை எப்படி அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், வைக்க வேண்டும் என்பதை நமக்கு இஸ்லாம் அழகிய முறையிலே கற்றுத் தந்திருக்கின்றது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை அந்த நேரத்தை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேரம் என்பது மிகவும் உபயோகத்திற்கு அந்த நேரத்தை பயன்படுத்துவது மிகவும் முக்கியமானது. அந்த காலம் நேரங்கள் என்பது சென்று விட்டால் அது திருப்படியும் வராது. அந்த நேரங்கள் காலங்கள் என்பது பொன் போன்றது என்பதெல்லாம் பழமொழியிலே சொல்வார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அந்த நேரங்களை தன்னுடைய குழந்தைகள் இந்த விடுமுறை நாட்களை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், சரியான முறையிலே மார்க்கம் எதை சொல்லித் தருகின்றதோ மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக நாம் சரியான முறையிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் அப்படி அந்த நேரங்களை சரியான முறையிலே பயன்படுத்தாமல் நாம் விட்டுவிட்டால் அந்த நேரங்கள் தீமைக்காக பயன்படுத்தப்பட்டுவிடும் என்பதை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நேரங்களை நாம் சரியான முறையிலே நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படி அதை தவறவிட்டால் அது தீமைக்காகத்தான் பயன்படுத்தப்படும். அந்த நேரங்கள் என்பது வீணானதாக கழிந்துவிடும். ஒரு தமிழிலே ஒரு அகராதி இருக்கின்றது. வீண் என்பதற்கு என்ன அர்த்தம் என்றால் தமக்கும் மற்றவர்களுக்கும் எந்த ஒரு பயனும் அளிக்காததுதான் வீண் என்பது. அப்படி நாம் நேரங்களை வீணடித்து விட்டால் யாருக்கும் பயன்படாமல் தமக்கும் பயன்படாமல் அந்த நேரங்களை நாம் கழித்து விட்டால் நாளை மறுமையில் அதற்காக நாம் அல்லாஹ்விடத்திலே கேள்விக்கு பதில் சொல்லியாக வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரங்கள் என்பது மிகவும் மிகவும் உன்னதமானது. அந்த நேரங்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் நேரங்களை சத்தியமிட்டு கூறுகின்றான். அந்த நேரத்திற்கென்று தனிப்பட்ட ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் இறக்கியிருக்கின்றான் என்றால் அந்த நேரம் எவ்வளவு மகத்துவமானது, எவ்வளவு உன்னதமானது என்பதை இந்த சமுதாயம், நம்முடைய மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஒரு அத்தியாயத்தை இறக்கியிருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு அத்தியாயத்தை சொல்கின்றான். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதர்கள் நஷ்டத்திலே இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனிலே உள்ள மிகவும் சிறிய அத்தியாயம், சிறிய வசனம் எதுவென்றால் இந்த அத்தியாயம் தான். ஆனால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கும் சொல்கின்றார்கள், குர்ஆனிலே வேறு எந்த ஒரு ஆயத்தும் எந்த ஒரு வசனமும் வராவிட்டால் இந்த ஒரு வசனம் போதும், அவ்வளவு கருத்து செறிவு மிக்க ஒரு அத்தியாயம் என்பதை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எதற்காக கூறுகிறார்கள் என்றால், இந்த நேரம் காலத்தை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், அதனுடைய மகத்துவத்தையும் உன்னதத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இவ்வாறு கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய விடுமுறை நாட்களில் நம்முடைய குழந்தைகளுக்கு அவர்களுக்கு இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக நாம் அனுப்பி வைக்க வேண்டும். நாம் ஏனென்றால் இந்த குர்ஆனுடைய கல்வியை, அந்த குர்ஆனினுடைய ஒரு வசனத்தை அவர்கள் கற்றுக்கொள்வது என்பது அந்த 100 ரகாத்துகளை நாம் தொழுவதை விட மிகச் சிறந்தது என்பதை நாம் நபிமொழியிலே பார்க்கின்றோம். ஒரு ஆயத்தை நாம் கற்றுக்கொள்வது, ஒரு வசனத்தை மனனம் செய்வது என்பது 100 ரகாத்து தொழுவதை விட சிறந்தது என்றால் நாம் எந்த அளவிற்கு இந்த நம்முடைய குழந்தைகளை இந்த விடுமுறை நாட்களில் அந்த சூறாக்களை அந்த குர்ஆனை மனனம் செய்வதற்கு அல்லது அதை ஓது கற்றுக் கொடுப்பதற்கு நாம் அனுப்ப வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை அதற்காக அந்த நேரங்களை பயன்படுத்துவதற்கு ஆர்வம் கொள்ள வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி அறிவிக்கின்றார்கள், ஒரு ஆயத்தை கற்றுக்கொள்வது என்பது 100 ரகாத்தை தொழுவதை விட சிறந்தது. அதே போன்று ஒரு இல்மினுடைய ஒரு பாடத்தை கற்றுக்கொள்வது அந்த 1000 ரகாத்துகளை விட சிறந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்தார். வந்து அலி ரலியல்லாஹு அவர்களிடத்திலே, எனக்கு அடிக்கடி மௌத்தினுடைய மரணத்தினுடைய சிந்தனை வந்து கொண்டே இருக்கின்றது, மரணத்தினுடைய அறிகுறிகள் வந்து கொண்டே இருக்கின்றது, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கவுடன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இது எல்லோருக்கும் வரக்கூடிய ஒன்றுதானே, எல்லோ மனிதர்களுக்கும் இந்த விஷயம் வருவது ஒரு முக்கியமானது தானே என்று கொள்ளும் பொழுது அவர்கள், நான் இந்த நேரத்திலே இந்த கடைசி தருணத்திலே நான் என்ன செய்ய வேண்டும் என்பதாக கேட்கும் பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நீங்கள் கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதை நாம் நபிமொழியிலே பார்க்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மரணம் நெருங்கக்கூடிய அந்த நேரத்திலே கூட இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய குழந்தைகளுக்கு அந்த விடுமுறை நாட்களை பயன்படுத்தி அந்த விடுமுறை நாட்கள் இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக பயன்படுத்துவது என்பது எவ்வளவு மகத்தானது, எவ்வளவு உன்னதமானது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய குழந்தைகளை, நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நேரங்களை காலங்களை வீணாக கழிக்காமல் இந்த விடுமுறை நாட்களை நாம் முறையாக பயன்படுத்த வேண்டும். அதில் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக பயன்படுத்த வேண்டும். முன்னப்பதெல்லாம் முன்னுடைய காலத்திலெல்லாம் குர்ஆனை ஓதக்கூடிய பெற்றோர்களும் இருந்தார்கள். அவர்கள் அந்த குழந்தைகளுக்கு அதற்குரிய ஆர்வத்தை காட்டினார்கள். அந்த விடுமுறை நாட்களை எல்லாம் அதற்காக பயன்படுத்தினார்கள். ஆனால் இன்றைய இஸ்லாமிய நிலை எப்படி இருக்கிறது என்றால், நம்மில் எத்தனை பேருக்கு இந்த குர்ஆனை ஓத தெரியும், நம்மில் எத்தனை பேருக்கு மார்க்க சட்டங்கள் தெரியும், இன்று உழு செய்யக்கூடிய முறை நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும், நம்மில் எத்தனை பேருக்கு ஃபர்லான குளிப்பு ஒன்று இருக்கிறது என்று தெரியும். அப்படியே அது தெரிந்தாலும் அந்த குளிப்பினுடைய ஃபர்லுகள் எத்தனை என்று நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும். இப்படித்தான் இருக்கின்றது இஸ்லாமியர்களுடைய நிலை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நேரங்களை, நம்முடைய விடுமுறை நாட்களை நம்முடைய குழந்தைகளுக்கு மார்க்க கல்விக்காக, மார்க்கம் சார்ந்ததற்காக நாம் அவர்களுடைய விடுமுறை நாட்களை நாம் கழிப்பதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும். மின்னலெல்லாம் ஒரு ஹதீஸை தேடி மதீனாவிலிருந்து சிரியா வரையும் சென்றார்கள். 2-3 நாட்கள் பயணம் செய்து அல்லது 40 நாட்கள் 2 மாதம் 3 மாதங்கள் எல்லாம் பயணம் செய்து ஒரு ஹதீஸை கற்றுக்கொள்வதற்கு மட்டும் அவர்கள் செலவிட்டார்கள். ஆனால் இன்று பள்ளிகள் தோறும் மதரசாக்களும் மக்தபுகளும் நடந்து கொண்டிருக்கின்றது, மார்க்க கல்வி ஸ்தாபனங்கள் நடக்கின்றது. ஆனால் இந்த மக்தபுடைய நிலைகளும் நம்முடைய குழந்தைகளுக்கான மார்க்க கல்வியினுடைய அந்த பின்தங்கிய நிலையையும் கண்டால் மிகவும் கவலையாகத்தான் இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்க கல்வியினுடைய மதிப்பையும் அதை உணராத, அந்த மகத்துவத்தையும் உணராத பெற்றோர்கள் அன்றிலிருந்து இன்றிலும் இன்று வரை இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த விடுமுறை நாட்களை மிகவும் மகத்துவானதாக முன்னதமானதாக நாம் ஆக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு மார்க்க கல்வியை நீங்கள் புகட்ட வேண்டும், அதற்காக நாம் பயன்படுத்த வேண்டும். இஸ்லாத்தினுடைய செய்திகளை, இஸ்லாத்தினுடைய மார்க்க சட்டங்களை அவர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும், அதற்காகத்தான் பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தினால்தான் அந்த விடுமுறை நாட்கள் என்பது பயனுள்ளதாக ஆகும். இல்லை என்றால் அது வீணானதாக, அந்த காலத்திற்காக, அந்த விடுமுறை நாட்களுக்காக நாம் அல்லாஹ்விடத்திலே வீணான கழிப்பதற்கு, அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்வதற்கு நாம் கடமைப்பட்டிருப்போம். அந்த நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே மாட்டிக்கொள்வோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற ஒரு இமாம், நம்ம ஹனஃபி மதுஹபினுடைய மிகப்பெரிய தன்னிகரற்ற ஒரு இமாம். அவர்கள் தன்னுடைய இளமை காலத்திலே, குழந்தை பருவத்திலே அவர்களுடைய தாயார் ஒரு வண்ணானிடம் அவர்கள் வேலை செய்வதற்காக அனுப்பி வைக்கிறார்கள். ஏதாவது வேலை செய்தால் ஒரு 4 காசு அவர்கள் சம்பாதித்துக் கொள்வார்கள் என்பதற்காக வேலை செய்கின்ற பொழுது அவர்கள் தினமும் அந்த வண்ணான் தொழிலிற்கு அவர்கள் வேலைக்கு செல்கின்ற அந்த வேளையிலே இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய ஒரு சட்ட மார்க்க மாமேதை, அவர்கள் அங்கு மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த காட்சியெல்லாம் இவர்கள் வேலைக்கு செல்கின்ற பொழுது பார்த்து கொண்டே செல்கின்றார்கள், பார்த்து கொண்டே வருகின்றார்கள். ஒரு நேரத்திலே அவர்களுக்கு அங்கு வேலைக்கு செல்வதற்கு அவர்களுக்கு மனம் வரவில்லை. அவர்கள் இந்த பாடம் நடத்துவதையே அவர்கள் நின்று பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள், வேலைக்கு செல்லாமல். 2-3 தினங்களாக அவர்கள் வேலைக்கு சென்று எந்த ஒரு பணமும் சம்பாதிக்காமல் வெறுங்கையோடு வருவதை பார்த்து ஒரு நாள் பார்த்தவுடன் அவர்கள் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அங்கு அந்த இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய அந்த பாடம் நடத்துகின்ற அந்த காட்சியை பார்க்கின்ற பொழுது அவர்கள் அவர்களை கையை பிடித்து அழைத்து இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே கொண்டு சென்று, என்னுடைய மகன் வேலைக்கு சென்றால் 4 காசு சம்பாதிப்பார் என்பதற்காகத்தான் நான் வேலைக்கு அனுப்பினேன், அவருடைய சிந்தனையை அவருடைய மனநிலையை மாற்றுகிறீர்களா என்று கேட்கும் பொழுது இமாமுல் ஆலம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய குழந்தை இப்பொழுது வேலை செய்தால் வேண்டாம் 4 காசு சம்பாதிப்பார், ஆனால் அவர் இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டால் பிற்காலத்திலே அவர்கள் அரசர்களோடு அமர்ந்து ஃபாலூதா என்ற ஒரு உணவை சாப்பிடுவார், அதற்குரிய தகுதியை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிவிடுவான் என்பதாக அவர்கள் கூறினார்கள். அவர்கள் அந்த தன்னுடைய குழந்தைகளுடைய அந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கான அந்த மனநிலையை அவர்கள் தடையில்லாமல் அவர்கள் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக அனுப்பிவிட்டார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிற்காலத்திலே அவர்கள் அந்த மார்க்க கல்வியை முழுமையாக கற்று அவர்கள் தன்னுடைய அந்த மாகாணத்திலே நீதிபதியாக அமர்ந்து அரசர்களோடு அமர்ந்திருக்கின்ற ஒரு நேரத்திலே அவர்களுக்கு அதே போன்று ஃபாலூதா என்ற அரபுலகத்திலே ஃபாலூதா என்ற ஒரு உயர்தரக உணவகம் அரசர்கள் கொடுக்கப்படும் அந்த உணவை அவர்கள் அருந்துகின்ற பொழுது அவர்களுக்கு அந்த ஞாபகம் வருகின்றது. தன்னுடைய ஆசிரியர் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன அங்கு நடந்த அந்த தாயோடு நடந்த அந்த உரையாடல்கள் காட்சிகள் எல்லாம் ஞாபகம் வருகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதை பார்த்து அவர்கள் தன்னுடைய தாய் சந்தோஷப்பட்டார்கள் என்று நாம் வரலாறுகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தன்னுடைய குழந்தைகளுக்கு நம்முடைய விடுமுறை நாட்களை இப்படி நாம் மார்க்க கல்வியை அதனுடைய மதிப்பை உணர்ந்து அதனுடைய மகத்துவத்தை புரிந்து நாம் மார்க்க கல்வியை பயன்படுத்துவதற்கு அதை நாம் கற்றுக்கொள்வதற்காக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் அப்படி கற்றுக்கொள்ளாவிட்டால் அதனால் என்ன ஏற்படும் என்றால், நாம் ஒரு வேளை நாம் குர்ஆனை கற்றிருப்போம், ஆனால் இந்த விடுமுறை நாட்கள் வந்தவுடன் அதை மார்க்க கல்வியை எல்லாவற்றிற்கும் விடுமுறை விட்டதாக நாம் நினைத்து கொண்டு நாம் நம்முடைய வேலைகளை உலக வேலைகளை பார்த்து கொண்டு நாம் அங்கும் இங்கும் சுற்றுவதற்கு வீணான பொழுதுபோக்கிலே கழித்து விட்டோம் என்றால், ஒருவேளை நாம் அந்த குர்ஆனை கற்றிருந்தால் அந்த குர்ஆனுடைய நமக்கு அந்த ஞாபகம் மறந்துவிட்டால் அதனால் என்ன ஏற்படும் என்றால், நாளை மறுமையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒரு குர்ஆனை கற்று அதனை மறந்த நிலையிலே வருகிறாரோ நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே அவர் குஷ்டரோகியாக அல்லாஹ்வை சந்திப்பார் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நபிமொழி அபூதாவூதிலே பதிவு செய்யப்படுகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ற ஒரு சஹாபி அறிவிக்கின்றார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது உம்மத்தினுடைய நன்மைகள் எல்லாம் எடுத்து காட்டப்பட்டது. அதிலே மிகச் சிறந்ததாக நான் மஸ்ஜிதிலே அல்லாஹ்வுடைய பள்ளியிலே கிடக்கக்கூடிய அந்த அசுத்தத்தை நீக்கக்கூடியவருக்கு அதுதான் அந்த நன்மை தான் மிகச் சிறந்ததாக நான் கண்டேன் என்பதாக கூறினார்கள். அதே போன்று என்னுடைய உம்மத்தினுடைய தீமைகளெல்லாம் எடுத்து காட்டப்பட்டது. அதிலே மிக கெட்டதாக மிகவும் மோசமானதாக நான் எதை கண்டேன் என்றால், நான் குர்ஆனை கற்று அதனை மறந்தவரை நானுடைய தீமையை தான் கண்டேன் என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பிலே நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆனுக்காக நாம் செலவிடுகின்ற ஒவ்வொரு நேரமும் மகத்தானது. அல்லாஹ்விடத்திலே மிக உயர்ந்த கூலியையும் தரஜாவையும் பெற்றுத்தரக்கூடியது என்பது எந்தவித சந்தேகமும் இல்லை. நாம் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த தரஜாக்களை, உயர்ந்த நன்மைகளை நாம் கழி வேண்டும் என்றால் இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதன் மூலமாகத்தான். விடுமுறை நாட்களை நாம் இஸ்லாம் சொல்லுகின்ற அந்த முறையிலே நாம் கழித்தால்தான் நமக்கு இது போன்ற நன்மைகளும் தரஜாக்களும் கிடைக்கும். ஷேகுல் ஹிந்த் மஹமூதுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற ஒரு மிக பெரும் ஒரு இறைநேசர், ஹதீஸ் கலையிலே மிகவும் வல்லுநராக, சிறப்பு வல்லுநராக அவர்கள் இருந்த அந்த நேரத்திலே அவர்கள் கூறினார்கள், இன்றைய முஸ்லிம்கள் எல்லாம் இம்மிகப்பெரிய ஒரு சோதனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் அவர்கள் இருப்பதற்கு என்ன காரணம் என்றால், ஒன்று ஒற்றுமையின்மை, இரண்டாவது குர்ஆனை விட்டும் தொடர்பை துண்டித்து விட்டதுதான் இன்றைய முஸ்லிம்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற எல்லா சோதனைகளுக்கும் முக்கிய காரணம் என்பதாக கூறினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய விடுமுறை நாட்களை நம்முடைய குழந்தைகளுக்கு அதை முறையாக நாம் பயன்படுத்துவதற்கு நாம் தான் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். நாம் மஸ்ஜிதுகள் தோறும் மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கிற ஸ்தாபனங்கள் எல்லாம் இருந்து கொண்டு அதுவெல்லாம் மிகவும் காலியாக மிகவும் குறைந்த மாணவர்களால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. நம்முடைய இந்த விடுமுறை நாட்களை நாம் விடுமுறை நாட்களை சரியான முறையில் கழித்ததாகவும் நாம் குர்ஆனை கற்ற ஒரு மன திருப்தியையும் அல்ல அந்த அதில் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் முறையாக அந்த விடுமுறை நாட்களை பயன்படுத்தி மார்க்க கல்வியை கற்று நாம் பெற்றோர்களுக்கு துஆ செய்யக்கூடிய குழந்தைகளாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லிம்களும் ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து நம்முடைய குழந்தைகளுக்கு முறையான மார்க்க கல்வியை கற்று விடுமுறை நாட்களை சரியான முறையிலே கழிப்பதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.